எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது மூணு நான் சொன்ன அடுத்த மாசம் நீட் லெட்டர் வருமாட்ட முப்பத்தாறு வருஷம் ஆசிரியர் அனுபவிச்ச நிறைய மூணு புத்தகங்கள் எழுதியிருக்கேன் நகைச்சுவை புத்தகங்கள் என்னுடைய அனுபவத்தை தான் மொத்தமாக கொட்டிருக்கிறேன் அவங்ககிட்ட நான் நான் சொல்லிக் கொடுத்ததை விட அவங்க நான் தெரிஞ்சுக்கிட்டு ஏராளம் சார் தப்ப கூட நான் ரொம்ப ரசிப்பேன் இப்படி கூட சிந்திக்கிறதுக்கு முடியுமான்னு கேட்பேன் ராஜாராம் மோகன் ராய் குறிப்பு வரீங்கன்னு கேட்டு அந்த நால்வர் நல்ல நண்பர்கள் எழுதி நானே கொழும்பி போய் என்னடா இந்த மாதிரி எழுதிக்கிறான்னு பசங்க சும்மா இல்லைங்க கஸ்தூரி பாய் குறிப்பு வரீங்கன்னா கேள்வி தவறு கஸ்தூரி பாய் இல்ல கேர்ள் எழுதுகிறான் சில பேப்பர்லாம் எடுத்து பத்திரமா வச்சு கேட்டேன் காவல்துறை ஸ்ட்ரைக் செய்தால் என்ன எழுதி மாமூல் வாழ்க்கை பாதிக்க எழுதுகிறாய் அவன் போராட்டத்தை எவ்வளவு பூந்தோட்டமா பாக்கிறான் பாத்தீங்களா ஒருத்தன் போய் சொல்றான் நீதிபதி கிட்ட இன்னொருத்தனுக்கு இருக்கிற போராட்டத்தை விட நமக்கு எவ்வளவு மேல்றான்னு நினைங்க எவண்டி உன்ன பெத்தான் பெத்தவன் செத்தான் இன்னும் சொன்னாங்க ஏமா அவன் கஷ்டத்துல அவன் பாடுறான் அவன் இடத்துல இருந்தாதான் அது என்னன்னு தெரியும் ஏதோ பாடியாவது பலுவை குறைச்சுக்கிறான் இதுக்கெல்லாம் போய் நம்ம வந்து பெஸா எடுத்துக்கூடாது ஒரு வாழை மரம் நமக்கு சொல்லிக் கொடுக்குதுமா மரங்களில் நான் ஏழை என் பெயரோ வாழை தானே புயல் வந்து நானே விழுந்தாலும் அஞ்ச மாட்டேன் என் வாரிசை கீழே விட்டுத்தான் செல்லுவேன் இதான் வாழ்க்கை சந்தோஷமா இருப்பேமே நாங்க சொல்ல வரோம் சிரிக்கிறதே பெரிய கஷ்டம் சிரிக்க வைக்கிறது விட கஷ்டம் நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ சந்தோஷமாக இருக்கட்டும் பாவம் பாருங்க பாருங்கள் இப்போ பெண்களாக இருக்கிறாங்க எங்கள் அரங்கு முழுகம் ஆண்கள் தான் நிறைஞ்சிருக்கிறாங்க நானே ஒரு கூட்டத்தில் ரெண்டரை மணி நேரம் பேசுங்கிறேன் எல்லாம் எழுந்து போட்டான் ஒரே ஒரு ஆளு கட்சி வரைக்கும் எழுந்திருக்கவே மாட்டான் இவன் போகிற வரைக்கும் பேசணும்னு நான் முடிவு பண்ணி பேசுங்கிறேன் ஆனா நானும் ஒரு கட்டத்தில் நிறுத்திட்டு ஏன்பா போகல நானும் போகணும்னேன் அட நீ பேசு எவ்வளோ வெடிய வெடிய பேசினா கூட நான் கேட்பேன் அப்படியா நான் உனக்கு சொல்கிறேன் என்ன அவ புடுங்களுக்கு ஓன் பிடுங்கல் எவ்வளோ மேலுன்னா அதனால அதாவது அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு சந்தோஷம் இது எங்கேயு பின்னா நான் முப்பது நாள் ஊர் ஊரா போறது என்ன விஷயம் சந்தோஷமா இருக்கட்டும் சார் கலகலப்பா இருக்கட்டும் சார் ட்ரெயினில் ஏறி உக்காருறேன் ஒரு ஆள் என்னை பார்த்தான் என்ன கம்முன்னு வரையதா பேசலாம் இல்லைப்பா நான் பேசினா வம்பு வருதுன்னு அவ்வளோதான் என் தாம்பரத்தில் ஏறி நடந்தது இது பீச் வரைக்கும் அவன் தான் பேசி வந்தான் நான் வம்புதாரன்னு சொல்றியா இன்னக்கு மோசமானவன் சொல்றியா நான் பேசினா வம்பு வருன்னு சொல்றியா நீ இப்படிலாம் எத்தனை பேர் கிளம்பி இருக்கிற நான் ஒன் என்ன கேட்டேன் ஏ பீச்சு வரைக்கும் ஒரு மணி நேரம் என் காது குடையுது அதையும் ரசிக்கணும் இடுக்கன் வருங்கால் நகுகண்ட திருவள்ளர் எதுக்காக சொன்னாரு ஒருத்தரணும்னம் சந்தோஷமா சொல்லலாம் இமயமலைக்கு போய் வரான்னு ஒரு மாசம் லீவ் போட்டு நாள் வந்துட்டான் போட்டுறேன் அங்க ஒரு மலை குறுக நிக்குது குறுக நிக்கிற மலை தாண்டா ரசிக்க வேண்டியது ரசிக்க வேண்டியதை தடையாக நினைக்கிற மனோபாவம் நமக்கு வாய்க்க பெற்றவர் கடைசி வரைக்கும் மகிழ்ச்சி வரவே வராது

மன நிறைவு வரணும் மனுஷனுக்கு மன நிறைவு வந்தாதான் மன மகிழ்ச்சி தானா வரும் சார் உண்மையை தேடி போங்க உண்மையை அறிவதற்கு முன்னாடி முடிவெடுத்துறாதீங்க எடுத்துறாதீங்க தான் போராட்டமே வருது யாருக்க சித்தரும்பில் இருந்து யானை வரைக்கும் எல்லாத்துக்கும் பிரச்சனை தான் எதை கொண்டு வந்தோம் எதை கொண்டு போக போகிறோம் இருக்கிற வரையில் ஆனந்தம் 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 ஆனந்தம்